வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை சுலைகள் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ஹைலண்ட் சிட்டி டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் ஒரு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1150 சதுர அடியால் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட நார்த் ஃபேஸிங்கில் புதுசாக கட்டின வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த வீடு, சூப்பராக இருக்க வீடு, நல்லா இருக்கும் வீடு, பெரிய பெட்ரூமோட நல்ல வீடு. 24 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு டாக்குமெண்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். வீட்டோட மெயின் கேட் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 13க்கு 16 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஸ்பேசஸாக நல்ல கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு மீடியமான பட்ஜெட்டில் ஒரு கார் விடுற மாதிரி ஒரு வீடு. பெயிண்டிங் ஒர்க்லேருந்து எல்லாமே நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குது. பார்க்கிங் ஏரியாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய போர் வந்துடும், ஒரு சம்பு வந்துடும், வாட்டர் சம்பு பஞ்சாயத்து வாட்டருக்காக. வீட்டோட மெயின் டோருக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி டோரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் தேக்கவுட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் மார்பிள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கீழ் பக்கமாக ஒரு பெரிய ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அட்டகாசமாக இருக்குது. நல்ல பெரிய டிவி யூனிட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஒரு பக்கமாக பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். வீடு நம்ம பார்த்து பார்த்து கட்டுற மாதிரி அவங்க பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு. வீட்டுக்கு 2 பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூமோட. இந்த வீட்டை நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா கட்டியிருக்காங்க. நீட்டாக பார்த்து பார்த்து மெதுவாக பொறுமையாக கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இந்த பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம். இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டைப்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது போக அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 பாத்ரூம் 2 பெட்ரூம் வந்துடும். வீட்டோட கிச்சன் 10க்கு 10 அப்படிங்கிற மாதிரி நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. ஃப்ரிட்ஜுக்கு தனியாக யூனிட் கொடுத்துருக்குறாங்க.
பேக் டோரும் பார்த்தீங்கன்னா ஒரு உட் டோரும் அதுக்கப்புறமா ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வந்துடலாம். சுற்றி காம்பவுண்டு ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இருக்குது. உடனே வாங்கி உடனே குடியேறிக்கலாம். பார்க்கிங் ஏரியா சூப்பராக இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால லோனுக்கு ப்ராப்ளமே வராது. நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சின்ன தொகை கையில் இருந்தால் போதும், நம்ம மற்றதை லோன் போட்டு எடுத்துக்கலாம். வீட்டுக்கு மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸுக்குள்ளேயே இன்னொரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். அது போக இதில் ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இருக்க இடத்த அப்படியே வேஸ்ட் ஆகாமல் நல்லா நீட்டாக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு ஓனர் 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.